டாமி என்னய்யா பண்ற? படுத்து கிடக்குற மாதிரி படுத்து கிடந்துட்டு ஆளுங்க நோண்ட நோண்ட போய் குழி தோன்றி இருக்கு. குழி தோண்டினா காலை வெட்டிடுவேன் டாமி. அவ்வளவுதான் பாத்துக்க.
பாவமா, சின்ன பையன்.
பாரு.
ஐயோ.
அந்த சின்ன பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான் பாரு. இன்னும் புதையலா தோன்றான். அவ்வளோ பெரிய குழி தோண்டி வச்சிருக்கான். ராஸ்கல். ஏல சாமி, அங்க பாரு.
அவன் பதையெல்லாம் பண்றான்.
சொல்ல சொல்ல அவன் பாட்டுக்கு தோண்டிக்கிட்டே இருக்கான். என்ன சுரங்கம் பார்த்து தோன்றானோ?
மாட்டாப்பு தானே?
தோண்டு தோண்டு
கரெக்டா இருக்கும்.
அதான்
தோண்டிட்டு போது நாய் தானே.
அங்க பாரு. நான் என்ன காண்டி படுக்கிறதுக்கு குழி தோண்டும், இவனும் சுரங்கம் பார்த்து தோன்ற மாதிரி தோண்டிட்டே போறான்.
என்ன
ஆமா, இது நாய் தான், படுக்கிறதுக்கு தான் தோண்டுது.
இவ்வளோ ஆழமா உள்,
இது வந்து எதுக்கும் தோண்டுது. அது வந்து அதுல உள்ள மண்ணெல்லாம் சின்ன இருக்கும்ல, அதுல படுத்து தோண்டுது.
30 நாள் கரெக்டா இருக்கலாம். அப்பா 36 இருக்குமா?
அதுக்காண்டி இவ்வளோ ஆழமா தோண்டும்.
ஆடாம
ஆமா, அதுக்கு இது நல்லா சின்ன இருந்தா இது தூங்க நல்லா இருக்கும்.
சரி.
ஏல சாமி.
டாமி நல்லா ஃபாஸ்டா தோண்டு.
உன்கிட்ட போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்? உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்?
அம்மா, பாவம்மா, அடிக்காதீங்கம்மா.
நீ சும்மா இரு. பாவம் மாதிரி, சரி நல்ல பிள்ளை மாதிரி. உன்கிட்ட நான் போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்?
வேணாம் வேணாம், அடிக்காதீங்க.
தம்பி மூடு நீ. இன்னைக்கு அவனுக்கு அடி பாரு. அவ புளிய மூடு.
வேணாம், அதுதான் மூடாது. அது நாய்.
அப்ப நீ மூடு. ஒன்ன அப்ப நீ ஒன்னதான் அடிப்பேன். நீ மூடுறியா?
சரி, பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு மூடிடுவேன்.
அப்படியா?